ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். காலை வேளையில் ஸ்ரீராமனை தொழுவது நம்முடைய பாக்கியமே. ராமன் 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 என்று எத்தனை முறை கூறுகிறோமோ அத்தனையும் நமக்கு இனிக்கும், பாபங்களையே போக்கி நற்கதி அருளும். ராமபிரானை பல கோயில்களிலும் தரிசித்து வருகிறோம். அந்த வரிசையில் சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை ஜே பி கோயில் தெருவில் இருக்கும் கோதண்டராமர் மற்றும் ஸ்ரீனிவாசர் சன்னதியை அடைந்துள்ளோம். சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமையான கோயில். சென்னை பட்டணம் பல நூற்றாண்டுகள் பழமையானது. இன்று பல கட்டடங்களுக்கு நடுவில் இருந்தாலும் அன்று பழைய காலத்தில் இதை போல பல கோயில்கள் இந்த பட்டணத்தின் தொடக்கத்திலேயே கட்டப்பட்டன. அவையெல்லாம் இன்றும் சிறப்பாக விளங்குகின்றன. ஜனசந்தடி வளர்ந்து விட்டாலும் ஆங்காங்கு அதற்கு நடுவிலே இருக்கும் கோயில்களில் ராமனும் ஆனந்தமாக இருக்கிறார். சாந்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். இதோ கோயிலுக்குள் நுழைகிறோம். இரண்டு வாயில்கள் உள்ளன. ஒரு பெரிய வாயில், ஒரு சிறு வாசல். இதை நோக்கும்போது ஆண்டாளுடைய பாடல்தான் ஞாபகத்துக்கு வருகிறது. கோயில் காப்பான் என்றும் வாசல் காப்பான் என்னும் இரண்டு விதமாக திருப்பாவையில் பாடியுள்ளார். ஒன்று வெளிவாசல், மற்றொன்று உள்வாசல். அல்லது இப்படியும் யோசிக்கலாம், பெருமானை நாம் அடைவதற்கு முக்தி அடைய சாத்திரங்கள் இரண்டு வழிகளை கூறுகின்றன. பக்தியோ பிரபத்தியோ. பக்தி மார்க்கத்தின் மூலம் பெருமானை அடையலாம். அது முயற்சி அதிகம், நெடுநாள் பிடிக்கும். சரணாகதி மூலம் பெருமானை அடையலாம். எளிதானது, புரிவதற்கு கஷ்டமானது, ஆனால் சீக்கிரத்தில் அடைந்து விடுவோம். இந்த இரண்டு வாயில்களும் பக்தியும் சரணாகதியும் என்றே கொள்ளலாம்.
வாயில் வழியே நுழைந்து உள்ளே செல்கிறோம். முதலில் ஆஞ்சநேயர் சன்னதி. கைகளை கூப்பிக் கொண்டு தன் இடது முழங்கைக்கு கீழாக நீண்ட கதை பற்றி கொண்டு ஆஞ்சநேயர் எழுந்துருளியுள்ளார். பக்த ஆஞ்சநேய சுவாமி. பஜ சேவாயாம்னு தாத்து, சேவை புரிவதைத்தான் பக்தி என்றே கூறுகிறோம். ராமனுடைய சேவையில் தன்னை எப்போதும் ஈடுபடுத்தி கொண்டவர் பக்த ஆஞ்சநேயர். அவரை தரிசித்து கோயிலுக்குள் புகுகிறோம். அழகான பிராகாரம், நன்கு பராமரிக்கப்பட்டு வரும் கோயில், எங்கும் குப்பை கூளங்கள் இல்லை. ஆச்சரியமான ஒரு சந்தர்ப்பம், சூழ்நிலை. பிராகாரத்தை வலம் வந்து நீண்ட முன்மண்டபத்தை அடைகிறோம். இனி நாம் பல சன்னதிகளை சேவிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக யுத்த காண்டத்தில் பதினாறாவது சர்க்கம். விபீஷணன் ராவணனாலே அவமரியாதை செய்யப்பட்டு இனி இங்கிருக்கக்கூடாது என்று புறப்படுகிறான். என்னோடு கூட வருவதற்கு ஆரேனும் உளரா என்று கேட்டான். நாலு அரக்கர்கள் கூடவே வந்தார்கள். கதையை எடுத்துக்கொண்டான். நாலு ராட்சசர்கள் பின்தொடர ஆகாயத்தில் தாவினான். அதைத்தான் நாம கடந்த நாளும் பார்த்தோம். அஸ்மின் முகூர்த்தேன பவேத்வாந்து திக் குலபாம்சன அப்ரவீச்ச ததா வாக்கியம் ஜாதக்ரோதோ விபீஷண உத்பபாத கதாபாணிஹி சதுர்பிஸ் சக ராட்சசைஹி. நான்கு ராட்சசர்களோடே கதையும் கையுமாக தாவினான். அதில் ரெண்டு பேர் இரண்டு கைகளுக்கு பிரதிநிதியாக, மேலும் இருவர் இரண்டு கால்களுக்கு பிரதிநிதியாக. இப்ப இந்த இடத்தை விட்டு விபீஷணன் ராமனிடத்தில் செல்லுகிறான். அவன் திருவடிகளை பற்றித்தான் சரணாகதி செய்ய போகிறான். நாம் கோயிலுக்கு சென்று கீழே விழுந்து நமஸ்கரிக்கிறோம். சாஷ்டாங்க பிரணாமம்னு கூறுகிறோம். அப்போது இரண்டு கைகளையும் கூப்ப வேண்டும், இரண்டு கால்களையும் கூப்ப வேண்டும். இரண்டு கைகளுக்காக இரண்டு ராட்சசர்கள், இரண்டு கால்களுக்காக மேலும் இரண்டு அரக்கர்கள், ஆக மொத்தம் நாலு ராட்சசர்கள். இப்படி கையை கூப்பி கொண்டு விட்டால் அடியனிடத்தில் வேறொன்றும் இல்லை, நின் பாதமே தஞ்சம், ஆரனுக்கு நின் பாதமே சரணாகத் தந்தொழிந்தாய் என்று கூறுவதாக பொருள். வேறு எந்த உபாயமோ உன்னை அடைவதற்குண்டான முயற்சியோ அடியனிடத்தில் இல்லை. உன் திருவடிகளே தஞ்சம், அவையே உபாயம், அதன் மூலமே நான் உன்னை அடைய வேண்டும். இதுக்காக ரெண்டு கைகளை கூப்புகிறோம். இரண்டு கால்களை சேர்த்து விட்டால் ஓரிடத்தை விட்டு மற்றொரு இடத்துக்கு போக முடியாது.
கால்கள் பிரிந்தால்தான் அடியெடுத்து வைத்து நகர முடியும். கால்கள் சேர்ந்திருந்தால் நகர முடியாது. அதே போல் இறைவா, உன்னுடைய திருவடியை விட்டு மற்றொரு புகழ் இல்லை. நீ இன்னொருத்தரிடத்துல போன்னு சொன்னால் எனக்கு கதி கிடையாது, உன் திருவடிகள் தான் கதி என்று சொல்றதுக்கு தான் கால்களை சேர்த்து கொள்கிறோம். அப்ப ரெண்டு ரெண்டும், கால்கள் ரெண்டு, கைகள் ரெண்டு. இதை கூப்பி கொண்டு விட்டால் ஆகிஞ்சன்யம் அனன்ய கதித்வம் என்று இரண்டு பண்புகள் வெளிப்படும். ஆகிஞ்சன்யம்னால் உன்னை அடைவதற்கு வேறேதும் என்னிடத்தில் இல்லை, உன் திருவடிகள் தான். அனன்ய கதித்வம்னால் நீ இல்லைன்னு சொல்லிட்டால் போவதற்கு வேறு போக்கிடம் இல்லை, கதி நீதான். இந்த ரெண்டு இருந்தால்தான் சரணாகதியே சிறக்கும். அதனால்தான் விபீஷணன் இந்த நால்வரையும் கூட்டிக் கொண்டு வந்தான் போலும். அவர்கள் கூட சம்மதித்து வந்தார்கள். ஆகாயத்தில் தாவினான். அந்தரிக்ஷகத ஸ்ரீமான், அவன் ஆகாயத்துக்கே சென்றான். ஸ்ரீமான் அந்தரிக்ஷகத ஸ்ரீமான் பாதாவை ராட்சசாதிபம், ராட்சசனுக்கு தம்பி, ராவணனுடைய தம்பியை ஸ்ரீமான்னு வால்மீகி கூப்பிட்டார். என்ன ஸ்ரீமத்துவம்? சொத்தை இழந்து விட்டானே, இனி சல்லிக்காசு இலங்கையில் கிட்டாது, பின்ன ஏன் ஸ்ரீமான் என்ன கூப்பிட்டிருக்கார்னால், யாரோட இருக்கக்கூடாதோ அவர் சகவாசத்தை துறந்து விட்டு வேண்டிய சகவாசமான ராமனை நோக்கி வந்தான். எங்கு இருக்கக்கூடாதோ அதை துறந்து விட்டான். நாம் ஆறாரையோ பற்றி கொண்டிருக்கிறோம். அவர்களால் லாபம் இல்லை, பெருமானால் தான் லாபம். வேறாரோ நம்மை படைத்தார்களா, நம்மை காத்தார்களா, நம்மை வாழ வைக்கிறார்களா? செய்ததத்தனையும் பெருமான். ஆகவே அவனை நோக்கி போவதுதான் சரியான உறவுக்காரனை நோக்கி போகிறோன்னு பொருள். நமக்கு ஆறாரோ உறவினர்கள் இருக்கலாம், நல்லவர்கள், கொண்டாடத்தக்கவர்கள். ஆனால் கடைசி வரைக்கும் நம்மோட வருவார்களான்னு சொல்ல முடியாது. அப்படியே வந்தாலும் இந்த பிறவி முடிந்து போனால் அவர்கள் உறவு இல்லை. ஆனால் இறைவனுடைய உறவு எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடுத்தோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்று என் ஆண்டாள் கூறியபடிக்கு அவனே சகலவித உறவு. ஆகவே ஆபாச பந்துவான ராவணனை விட்டு பிராப்த பந்துவான வேண்டிய உறவுக்காரனான ராமனை நோக்கி கிளம்பினான் ஸ்ரீமான். அதுதான் அவனுக்கு இருக்கிற செல்வம். ஸ்ரீமான்னா செல்வமுடையவன்னு பொருள். சிறந்த செல்வம் ராமன் திருவடிகளே செல்வம், அதுவே சரண். அதை புரிந்து கொண்டு புறப்பட்டான்னு கூறினார். சுனீதம் ஹிதகாமேன வாக்கியமுக்தம் தசானன சுலபா புருஷாராஜன் சததம் பிரியவாதினா அப்பிரியஸ்ய ச பத்தியஸ்ய வக்தா ஸ்ரோதா ச துர்லபா. ராவணா, நல்வார்த்தை சொல்லுவதற்கு ஆள் கிடைக்க மாட்டார்கள்.
பிடிச்சத்தை சொல்றதுக்கு பல பேர் கிடைக்கலாம். ஆனா நல்லதை அது குற்றமாய்ப்பட்டாலும் இடித்துரைப்பதற்கு எத்தனை பேர் கிட்டுவார்கள்? நான் சொல்லி பார்த்தேன் ராவணா, உன் காதில் ஏறவில்லை. ஆகவே இனி உன்னை விட்டு நான் ராமனிடத்தே புறப்படுகிறேன்னு கிளம்பினான். நிவாரியமானஸ்ய மயா ஹிதைஷினா ந ரோச்சதே தே வச்சனம் நிஷாச்சர பராந்த காலேஹி கதாயுஷோ நரா ஹிதம் ந கிருண்ணந்தி சுஹ்ருத்பிரீரிதம். கெட்ட காலம் வந்துவிட்டால் நமக்கு நல்லது நினைப்பவர்களுடைய வார்த்தை நம் காதுகளில் ஏறாது, அது தட்டேதான் போவோம், நான் புறப்படுகிறேன் என்று சொல்லி விபீடனன் கிளம்பி விட்டான். அடுத்த சர்க்கம் பதினேழாவது சர்க்கம், ரொம்ப முக்கியமான சர்க்கம். இதில் தான் விபீஷணன் ராமனிடத்தே சரணாகதி செய்கிறான். சரணாகதி சாஸ்திரத்தினுடைய நுட்பமான கருத்துகள் அனைத்தும் இந்த சர்க்கத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கின்றன. பெரியவாச்சான் பிள்ளை, வியாக்கியான சக்கரவர்த்தி, பரமகாருணிகர், அந்த சுவாமி தனி ஸ்லோகம் என்று ராமாயணத்திலிருந்து பல ஸ்லோகங்களை எடுத்து ஒரு ரத்தனத்தை போலே மாலை போல கோத்து ரொம்ப விளக்கமான உரை எழுதியுள்ளார். அதிலேயும் இந்த சர்க்கத்திலேருந்து முக்கியமான ஸ்லோகங்களுக்கு விளக்க உரை உள்ளது. ஸ்ரீ வேதாந்த தேசிகன் அபயப்பிரதான சாரம் என்னும் ஒரு ரகசிய நூலை எழுதியுள்ளார். அதிலும் விபீஷண சரணாகதியை பற்றி நிறைய நுட்பமான கருத்துகள் உள்ளன. இவை இரண்டையும் ஆதாரமாக கொண்டு ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஆங்காங்கு கூறுகிறேன். ஸ்லோகத்தையும் பார்ப்போம், சரணாகதியை பற்றின கருத்துகளையும் சேர்த்து சேர்த்து பார்ப்போம். பதினேழாவது சர்க்கம். இத்யுக்த்வா பருஷம் வாக்கியம் ராவணம் ராவணானுஜா ஆஜகாம முகூர்த்தேன யத்திர ராம சலக்ஷ்மணா. வெகு வேகமாக ஆகாயத்தில் தாவினான் அரக்கன், வல்லமை படைத்தவன், மொத்த கடலையும் ஒரே தாவாக தாவினான். ஆஜகாம வந்தான், முகூர்த்தேன சீக்கிரமாக வந்தான். எத்தர ராமஹா எங்கு ராமன் இருந்தானோ அங்கு வந்தான். சலக்ஷ்மணஹா கூட இலக்குவனோடு ராமன் இருந்த இடத்துக்கு வந்தான். இதுல ஒன்னொன்னையும் ஒரு ஒரு கருத்து உள்ளது. அதைத்தான் நீங்க இப்ப நன்னா நிமிர்ந்து நுட்பமா கேட்டுக்கொள்ள வேண்டும். ஆஜகாம வந்தான், வந்தான்னு முதல்ல சொல்லியிருக்கலாமா? நம்ம வீட்டிலேருந்து ஒரு இடத்துக்கு போறோம்னால் போகிறோம்னு சொல்லுவோம். திரும்ப வீட்டுக்கு வரோம்னா வந்தோம்னு சொல்லுவோம். அப்ப நம்மிடத்தை சொல்லும் போது வந்தோம்னு சொல்லுவோம். பிற இடத்துக்கு போகும்போது போனோம்னு சொல்லுவோம். யாரு இப்ப நம்ம வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு நான் வீட்டுக்கு போனேன்னு சொல்லுவாளா? வீட்டுக்கு வந்தேன்னு தானே சொல்லுவோம். அப்ப நம்ம இல்லமா இருந்தா வந்தோம், வேற்றிடமா இருந்தா போனோம். இப்ப விபீஷணனுக்கு இலங்கை தானே தன்னிடம்.
ராமன் இருக்கிற இடம் ராமேஸ்வரம் திருப்புல்லாணி வேற்றிடம். அப்ப ராமன் எடுக்கும் இடத்துக்கு போனான்னு சொல்ல வேண்டுமா, அல்லது வால்மீகி ஏன் ராமன் இருக்கும் இடத்துக்கு வந்தான்னு கூறுகிறார்? போனான்னு தானே சொல்ல வேண்டும். நம்ம வீட்டுக்கு வந்தான் தானே வந்தான்னு சொல்லணும்னால் விபீடனனுடைய உள்ளத்தில் இலங்கையை தன்னிடமாக கொள்ளவில்லை. ராமன் எங்கிருக்கிறானோ அவன் திருவடி நிழலே தன் வீடாக நினைத்திருக்கிறான். அப்ப ராமனுடைய திருவடி நிழல் தன் வீடுனால் அங்கு வரும்போது வந்தான்னு தானே சொல்ல முடியும், அங்கு போனான்னு சொல்லக்கூடாது. நாம இப்ப கோவிலுக்கு போனோம், வீட்டுக்கு வந்தோம் என்று சொல்லுவோம். ஆனா ஆச்சாரியர்களை கேட்டா அப்படி ஒத்துக்க மாட்டார்கள். வீட்டுக்கு போனோம் கோயிலுக்கு வந்தோம்னு சொல்லுவா. ஏன்னா கோயில்ங்கிறது நம்ம இடமா இருக்கணுமா, வீடுங்கிறது வேற்றிடமா இருக்கணுமா. அப்படித்தான் நினைத்து கொண்டு பாடியிருக்கார். ஆஜகாம முகூர்த்தேன, நேரம் கடத்தவில்லை, வெகு விரைவில் வந்தான். நாமும் பெருமானே சரணம்னு போகணும்னால் குறுக்க எந்த தொந்தரவும் வச்சுக்க கூடாது. வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல போகணும், அதை போல திரும்பி வந்துடணும். முகூர்த்தேன சீக்கிரமா. ஏன்னா இந்த புத்தி எப்ப எப்படி பேதலிச்சுடும்னு தெரியாது. இப்ப நினைக்கிறாப்புல இருக்கும், மாறியே போடும். எத்த ராமஹா, ராமன்கிறவரை விட ராமன் இருக்கும் இடம் திவ்ய தேசம் எவ்வளவு முக்கியம். ஒரு இடத்துக்கு போய்த்தானே சரணாதி பண்ண முடியும். எத்தர ராமஹா, அப்ப தேசத்தின் மாட்சிமை கூறினான். சலக்ஷ்மணஹா, லக்ஷ்மணனோட கூட இருந்த ராமன். நேர ராமனை பற்ற முடியாது. ஒரு பக்தன் பாகவதனை முன்னிட்டு அவன் திருவடியை பிடித்து கொண்டுதான் ராமன் திருவடியை பிடிக்க முடியும். அதனால இலக்குவனும் முக்கியமாகி விடுகிறான். ஆஜகாம முகூர்த்தேன எத்தர ராம சலக்ஷ்மணஹா, வேகமாக தாவினான், ஆகாய மார்க்கமாக வருகிறான். வந்து சரணாகதி செய்ததை கேட்போம்.
இந்நிகழ்ச்சி ஸ்ரீ.